Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டிடிசிபி அப்ரூவ்டில் கமர்ஷியல் ப்ளஸ் ரெசிடென்சியல் ஜோனில் ஆன் மெயின் ரோட்ல இருந்து ஆன் மெயின் ரோட்லேயே இருக்கிற ஒரு அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு தெரியும், என்ன டைமென்ஷனில் இருக்குன்னு தெரியும். ப்ராப்பர்ட்டியோடைய நீங்கள் டைரெக்டாக மீட்டிங் போகும்போது அதை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள. ரெசிடென்ஷியல் அண்டு கமர்ஷியலும் சேர்ந்த மாதிரி உங்கள் லேண்டுக்கு அப்படியே ஃப்ரண்டேஜ் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ரோடு, கனெக்டிவிட்டி டிரான்ஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய ஐம்பது அடி ரோடு இருக்கக்கூடிய ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ponmar vengadaamangalam, பொன்மார்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வேங்கடமங்கலத்தில் இருக்குது. அந்த ரோடு தான் பொன்மாரையும் வேங்கடமங்கலத்தையும் பிரிக்கிற ஒரு ரோடாக அந்த ஐம்பது அடி ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி டைமென்ஷன் வந்து அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் பர் ஸ்கொயர் ஃபீட் மூணாயிரத்தி எட்நூறுரூவா. லைட்டாக வந்து ஒரு நெகோசியேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டியில் கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட் இருக்குது. நீங்கள் தாராளமாக லோன் போகிறதா இருந்தால் போய்க்கலாம். அருமையான ஒரு ஒரு கமர்ஷியலுக்கு உகந்த இடமா ஆல்ரெடி ஏற்கனவே கமர்ஷியலும் அந்த பகுதியில் சார்ந்த ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்மாரில் வந்து வேங்கடமங்கலத்தை வந்து இந்த கிரெஸ்ட்வுட் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் ரோடு தான் ஐம்பது அடி ரோடு கொடுத்துருப்பாங்க. இந்த ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பொன்மார் லேஅவுட்குள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு டிடிசிபி அப்ரூவ்டில் இருக்கிற லேஅவுட்டுக்குள்ளேயே வந்து வேங்கடமங்கலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரத்தி அறநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து போயிட்டுருக்கு. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி கமர்ஷியல் இல்லாமல் ரெசிடென்சியல் ஜோனில் மட்டுமே அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டி மூணாயிரத்தி அறநூறுவா மூணாயிரத்தி எழுநூறுவா வரைக்குமே ஏற்கனவே போயிட்டுருக்கிற ஒரு ஜோனில் கமர்ஷியல் ப்ளஸ் ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து மூணாயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. பாக்ஸ் டைப்பில் எந்த ஒரு கோர்ஸும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி டைமென்ஷன் சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு டேரெக்டாக தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களுக்கு இதே மாதிரியான commercial, residential, apartment, individual villas அப்படிங்கிற மாதிரியான ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சேல் அண்ட் ரீசேல் சம்மந்தப்பட்ட வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Y T PROPERTY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான போஸ்ட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ponmar, vengadaamangalam, Perumbakkam, Pallikaranai, Velachery, O M R, E C R இந்த சர்க்கிளில் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சர்க்கிளில் உங்களுக்கும் நேரடியான ப்ராப்பர்ட்டி இருக்குது, உங்களோட பேரில் சேல் டீட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை நீங்கள் ரீசேல் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு முழு தகவலையும் சொல்லுவாங்க. Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.